எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மில்லில் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஆட்டுறோம். இந்த எண்ணெய் நாளை கழித்து காலையில் கிடைக்கும். தேவைப்படுறவங்க நாளை கழித்து வாங்கிக்கோங்க. ஆல்ரெடி ஏற்கனவே சொன்னவங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்து வச்சிடுறோம். இந்த தடவை ஐம்பது கிலோ கிடச்சதுனால எல்லாத்துக்குமே எண்ணெய் இருக்கும். இது ஏன் இவ்வளோ லேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொப்பரையில் சல்ஃபர் வந்து கலக்கிறது கிடையாது. இது நேரடியாக தோப்புலேருந்து எடுக்கிறது. தோப்புக்காரவங்க வந்து சல்ஃபர் போடாததுனால பூஞ்சு பிடிச்சிரும். கொஞ்சம் மழை இருந்தாலுமே காய போட மாட்டாங்க வெட்டி. அதனால தான் இவ்வளோ டிலே ஆகுது. இப்போ கொப்பரை பார்த்தீங்கன்னா கிலோ இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா விழுகுது. எல்லாருக்குமே தெரியும் மரச்செக்கில் வந்து ரெண்டு கிலோ போட்டால் தான் பாதி எண்ணெய் வரும் அப்படிங்கிறது. அதனால தான் இவ்வளோ டிமாண்டு. இந்த எண்ணெய் நம்ம மில்லில் வந்து நாளை கழித்து காலையில் தெளிஞ்சு கிடைக்கும். அப்போ வந்து எல்லோரும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. வெளி மார்க்கெட்லேயும் எண்ணெய் வந்து அதிக ரேட்டாக இருக்குது. இந்த எண்ணெயை கொஞ்சம் பார்த்து அளவாக பயன்படுத்திக்கோங்க. இந்த குளிர்காலம் முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் ரெகுலராக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. நன்றி.